நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இன்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் ஓய்வூதியர்களுக்கு என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் புதிய விதிமுறை மாற்றங்கள், நடைமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி காலை தாக்கல் செய்தார். அவர் தனது உரையில் புதிய வருமான வரி விதிப்பின் வரி விகித கட்டமைப்பு மாற்றியமைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி விதிப்பு இன்கம் டேக்ஸ் ரெஜிமி முறையில் வரி விகிதம் கட்டமைப்பு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரூபாய் மூன்று லட்சம் வரை வருமானம் ஈட்டுவோர் வரி செலுத்த தேவையில்லை என்று மத்திய பட்ஜெட்டில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ரூபாய் மூன்று லட்சமாக உயர்த்தப்படும். ரூபாய் மூன்று லட்சம் முதல் ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் ஏழு லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரையிலான வருவாய்க்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பத்து லட்சம் முதல் ரூபாய் பனிரெண்டு லட்சம் வரையிலான வருவாய்க்கு பதினைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பனிரெண்டு லட்சம் முதல் ரூபாய் பதினைந்து லட்சம் வரையிலான வருவாய்க்கு இருபது சதவீதம் வரி விதிக்கப்படும். ரூபாய் பதினைந்து லட்சம் மற்றும் அதற்கு மேல் முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும். இதன் மூலம் சம்பளம் பெறும் ஊழியர்கள் வருடத்திற்கு ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறு வரை வருமான வரியை சேமிக்க முடியும். புதிய வரி முறையை தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பவர்களுக்கு சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான நிலையான விலக்கு ரூபாய் ஐம்பதாயிரத்தில் இருந்து ரூபாய் எழுபத்தி ஐயாயிரமாக உயர்த்தப்படும். அதேபோல் ஓய்வூதியதாரர்களுக்கான குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கான பிடித்தம் ரூபாய் பதினைந்தாயிரத்தில் இருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்தப்படும். இதன் மூலம் சுமார் நான்கு கோடி சம்பளம் பெறும் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் வருமான வரி சட்டம் ஆறு மாதங்களில் மறு ஆய்வு செய்ய பட்ஜெட் முன்மொழிகிறது. வருமான வரி சார்ந்த வழக்குகளின் எண்ணிக்கையும் குறைக்கும் நோக்கில் வருமான வரி சட்டம் மறு ஆய்வு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.